பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருத்தூதர் பணிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 16, இறை வார்த்தை 31. அதற்கு அவர்கள், ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்படைவீர்கள் என்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முக மகிழ்ச்சியோடு, முகத்தில் மிகவும் சந்தோஷத்தோடு அவரை தேடி வந்திருக்கிறீர்கள். எனவே அகம் மகிழும்படியாக ஆண்டவர் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் அனுதினமும் செபிக்கின்றேன். இந்த நற்செய்தி பணிக்காகவும் நீங்கள் மன்றாடுங்கள். இன்னும் தைரியத்தோடும் உத்தமத்தோடும் பரிசுத்தத்தோடும் ஆண்டவருடைய வார்த்தைகளை எல்லா நாடுகளுக்கும் எடுத்துச் செல்ல எனக்காகவும் மன்றாடுங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து கேட்கின்றார், என் மகனே, மகளே, உன்னுடைய குடும்பத்தில் குழப்பத்திற்கு காரணம் என்ன என்று அவர் இந்த நேரத்திலே கேட்கின்றார். எல்லா குடும்பத்திலும் குழப்பம் இருக்கின்றது, எல்லா குடும்பங்களிலும் பிரச்சனைகள் இருக்கின்றது. ஒவ்வொரு குடும்ப தலைவரோடும் தலைவியோடும் அமர்ந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் கேட்டோமே என்றால் உண்மையிலே மனம் உடைந்து போவோம். அவர்களாக அவர்களுடைய பிரச்சனைகளை சொல்வதற்கு முன் வருவது இல்லை. நான் உங்களிடம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், எப்படிப்பட்ட ஒரு குழப்பமாக இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முதலில் ஆண்டவரிடம் நீங்கள் வெளிப்படுத்துங்கள், ஆண்டவரிடம் தெரிவியுங்கள். இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய முதல் கடமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவரிடம் வெளிப்படுத்தக்கூடிய வேளையிலே உங்களுடைய குழப்பத்திற்கு அவர் ஒரு முடிவை தருவார். அதன் பிறகு நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். பாருங்கள், முதலாக ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? நீங்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். தலைவனும் தலைவியும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை வைத்து அவரை நோக்கி ஒவ்வொரு நாளும் மன்றாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கடவுள் நம்முடைய புகழையும் நம்முடைய நன்றி அறிதலையும் அவருக்கு தேவையில்லை தான். ஆனாலும் நாம் அவரை நோக்கி புகழ்ந்து பாடி நன்றி அறிதல் செலுத்தக்கூடிய வேளையிலே அவருடைய உள்ளம் பூரிப்படைகின்றது, அவருடைய உள்ளம் மகிழ்ச்சி அடைகின்றது. எனவே அனுதினமும் முதலில் நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அனுதினமும் அதிகாலையில் எழுந்த உடனே முதல் வேலையாக நாம் என்ன செய்கின்றோம்? செல்போனை எடுத்து பார்க்கின்றோம். ஏதாவது மெசேஜ் வந்திருக்கிறதா, அல்லது யாராவது தூங்கும் நேரத்தில் எனக்கு போன் செய்திருக்கிறார்களா என்றெல்லாம் நினைத்து அவர்கள் அதை பார்ப்பார்கள். தூங்கி எழுந்த உடனே அவர்கள் செய்யக்கூடிய முதல் காரியம் அதுதான். அதைத்தான் நீங்களும் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். அன்பார்ந்தவர்களே, அதிகாலையிலே எழுந்த உடனே நீங்கள் அந்த படுக்கையில் இருந்து எழுந்து நீங்கள் அதிலே முழங்கால் படியிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் உங்களுடைய நம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய வேளையிலே, ஆண்டவரை நோக்கி விசுவாசமாய் இருக்கக்கூடிய வேளையில்தான் நீங்கள் பேசும் பொழுது எளிதாக ஆண்டவரும் உங்களோடு உரையாடுவார். அவர் உங்களோடு உறவாடக்கூடிய வேளையிலே அவருடைய அந்த மெல்லிய சத்தத்தை உங்களாலும் கேட்க முடியும். எனவே நம்முடைய வாழ்க்கையில் முதலில் செய்யக்கூடிய வேலை கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்களும் உங்களுடைய வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள், மீட்பு அடைவீர்கள். மீட்பு என்றால் மறு உலகத்திற்கு போகக்கூடிய ஒரு இடம். அந்த மீட்பை நாம் இந்த உலகத்தில் பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து எப்பொழுதும் ஆண்டவருடைய வலக்கரத்தை நாம் பிடித்து கொண்டு நடக்கக்கூடியவர்களாய் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் குடும்பத்தில் குழப்பங்கள் வரக்கூடிய வேளையிலே ஆண்டவரிடம் தெரிவித்து அந்த குழப்பங்களில் இருந்து வெளியிலே வர முடியும். எபேசியர் 4வது அதிகாரம் 31வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள் என்று அழகாக பவுலடியார் எபேசிய மக்களுக்கு சொல்லுகின்றார். எபேசிய மக்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சுமந்து செல்லுகின்றார். அங்கே அவர்களுக்குள்ளே பூசல் இருந்ததை பார்த்தார், அவர்களுக்குள்ளே மனக்கசப்பு இருந்ததை பார்த்தார், அவர்களுக்குள்ளே சினமும் அவர்களுக்குள்ளே சீற்றமும் கூச்சலும் பழி சொல்களும் இருந்ததை அவர் கவனித்து பார்த்தபடியினால் அவர் அவர்களை நோக்கி சொன்னார், நீங்களும் உங்களுடைய குடும்பமும் மீட்படைய வேண்டுமே என்றால் முதலில் தீமை அனைத்தையும் விட்டு நீங்கள் உங்கள் குடும்பத்தை விட்டு நீக்குங்கள் என்று அவர்களுக்கு அறிவுரை சொன்னார். ஆம் அன்பார்ந்தவர்களே, தீமைக்கு காரணமாய் இருப்பவன் தீயோன். அந்த தீயோன் நம்முடைய வாழ்க்கையில் எந்த உருவத்திலும் வருவான், எந்த சூழ்நிலையிலும் வருவான், எப்பொழுதும் நம்மை சோதித்து கொண்டு நம்மை விழத்தட்டி கொண்டு இருப்பான். ஆனால் நாம் கவனமாக இருந்து ஆண்டவருடைய வழியில் நடந்து ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய வேளையிலே நமக்கு வரக்கூடிய தீமையான செயல்களை எதிர்த்து வான தூதர்கள் போரிடுவார்கள். உங்களுடைய குடும்பத்திற்கு எதிராக வரக்கூடிய அனைத்து தீய செயல்களையும் எதிர்த்து வான தூதர்கள் உண்மையிலும் உண்மையுமாக போராடுவார்கள். அதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். பாருங்கள், மலாக்கி 2வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உனக்கும் உன் மனைவிக்கும் இளமையில் நிகழ்ந்த திருமணத்திற்கு ஆண்டவர் சாட்சியாக இருக்கின்றார். பாருங்கள், நீங்கள் மனிதர்களை கூட்டிக் கொண்டு திருமணத்திற்கு போய் அங்கே சாட்சியாக நிற்க வைக்கலாம். குருவானவர் சாட்சிகளை அழைத்து அந்த திருமண பதிவேடிலே சாட்சியுள்ள இடத்திலே அவருடைய கையெழுத்தை போடச் சொல்லலாம், விலாசங்களை எழுதச் சொல்லலாம். ஆனால் அதற்கு மேலாக ஆண்டவர் தான் உங்களுடைய திருமணத்திற்கு சாட்சியாக இருக்கின்றார். அந்த இளமை பருவத்தில் நடந்த திருமணத்திற்கு அவர் சாட்சியாகவும் அவர் உண்மையாகவும் இருக்கின்றார். எனவே நீங்கள் கொடுத்த வார்த்தை பாட்டின்படி நீங்களும் உண்மையாய் இருக்கக்கூடிய வேளையிலே குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை எளிதாக கண்டுபிடித்து உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாட்கள் மிகவும் குறுகிய காலம். இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது, நடக்கக்கூடிய கலவரங்களை பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு நபரும் ஒவ்வொருவனுக்கு எதிராக தீச்செயல்களை தூண்டக்கூடிய செயல்களை பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளம் மிகவும் வேதனை அடைகின்றது. ஆனால் அதை விட நம்முடைய குடும்பத்தில் நமது பிள்ளைகளோ நமது கணவரோ நமது மனைவியோ தீமையான செயல்களை செய்யும் பொழுதும் குழப்பத்தோடு இருக்கும் பொழுதும் ஆண்டவரை நாட வேண்டும், ஆண்டவருடைய வார்த்தைகளை நாட வேண்டும், ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பீர்கள். சீராக் 51வது அதிகாரம் 30வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, குறித்த காலத்திற்கு முன்பே உங்கள் பணிகளை செய்து முடியுங்கள், அவ்வாறாயின் ஆண்டவர் குறித்த காலத்தில் உங்களுக்கு பரிசு வழங்குவார் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் இந்த உலகத்தில் எதற்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்பதை அறிந்து, எதற்காக குடும்பமாய் இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து, எதற்காக ஆண்டவர் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு நடப்பீர்கள் என்றால் நீங்கள் மறு உலகத்திற்கு செல்லும் பொழுது ஆண்டவர் அந்த பரிசை உங்களுக்கு கொடுப்பார். அன்பார்ந்தவர்களே, ஓட்ட பந்தயத்தில் ஓடுகிறவர்களை நாம் பார்க்கும் பொழுது அதில் ஏதாவது ஒருவர் மட்டும்தான் முதல் பரிசை பெற்றுக் கொள்வார்கள். அந்த முதல் பரிசை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்கள் பெற்றுக்கொள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருப்பீர்கள் என்றால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் எளிதாக மாறி போகும். எனவே ஆண்டவர் இந்த நாளில் நம்மை கூப்பிட்டு இருக்கின்றார், அழைத்து இருக்கின்றார், பேசி இருக்கின்றார், நம்மோடு உறவாடி இருக்கின்றார், நமக்கு கற்றுக் கொடுத்து இருக்கின்றார், நம்மை மறுவாழ்வுக்கு அழைத்து செல்ல நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த நாளிலே நாம் அனைவரும் ஒருமனப்பட்டு நற்கருணை நாதரிடம் செபிப்போம். ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மாறட்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே ஜெபிக்கக்கூடிய பொழுது ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு முடிவை தருவார். என்னோடு இணைந்து சில மணி துளிகள் ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே நற்கருணை நாதராய் எங்களை தேடி வந்து எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்களையும் மனக்கசப்புகளையும் சீற்றத்தையும் பொறாமையையும் தீய செயல்களையும் சினத்தையும் கூச்சலையும் பழி சொற்களையும் எடுத்து மாற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய குடும்பம் எளிதாக பாதிக்கப்பட்டு விடுகின்றது. அதற்கு காரணம் என்ன என்று எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எங்களுடைய குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனை வந்து குழப்பத்தோடும் கண்ணீரோடும் இருக்கின்றோம். அதற்கு என்ன காரணம் என்று எங்களால் கண்டுகொள்ள முடியவில்லை. இந்த நாளிலே தகப்பனே, குடும்ப வாழ்க்கை அமைத்து கொடுத்த நீர், நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உமது திரு சமூகத்தில் தேடி வந்து எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து தீர்வு காணக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, ஒவ்வொரு குடும்பத்தையும் தொடும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்பீராக. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை எடுத்து மாற்றவும் நம்முடைய வேதனைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தையும் கேட்டு அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.